வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்க பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல் பொதுமக்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசிடமிருந்து ஒரு சாக்கான நியூஸ் வந்து வெளிவந்திருக்கு. அது என்ன நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இனிமே இந்த நாட்களில் வந்து ரேஷன் கடைகளுக்கு வந்து போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேஷன் கடை ஊழியர்களுக்கு தமிழக அரசிடமிருந்து ஒரு உத்தரவு வந்திருக்கு. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. ரேஷன் கடைகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அளிப்பது குறித்த ஆலோசனை ஒன்று தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து நடந்து வருவதாக ஒரு தகவல் வந்து வெளிவந்திருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகள் மூலமாக பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வந்து வழங்கப்பட்டு வருகின்றன. இதனால பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து தொடர்ந்து பயன்பெற்று வருகின்றனர். இதற்கிடையே பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை ஊழியர்களுக்கு வந்து பணிகள் ரொம்பவே சிரமமாகுது. அதாவது பார்த்தீங்கன்னா பண்டிகை காலங்களில் மட்டும்தான் லீவு கிடைக்குது, மற்ற நாட்களில் வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அல்லது வேற ஒரு காரியத்துக்கு போகணும்னா கூட லீவு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து ஒரு முடிவு கொண்டு வந்திருக்காங்க. ரேஷன் கடைகளில் பார்த்தீங்கன்னா வந்து நேரம் வந்து கிராமப்புறங்களில் வந்து ஒரு மாதிரியாகவும் டவுன் ஏரியாவில் வந்து ஒரு மாதிரியாகவும் ரேஷன் கடைகள் வந்து இயங்கி வந்துட்டு இருக்கு. அதாவது நகர்ப்புறங்களில் பார்த்தீங்கன்னா காலை 8:30 மணியில இருந்து மதியம் 12:30 மணி வரையும், பிறகு பார்த்தீங்கன்னா மதியம் 3 மணியில இருந்து 7 மணி வரையும் கூட வந்து பொருட்கள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா காலையில 9 மணியில இருந்து 1 மணி வரைக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 மணியில இருந்து 6 மணி வரைக்குமே பொருட்கள் வந்து விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் தங்களுக்கு விடுமுறை வேண்டும் என்று ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து நீண்ட காலமாகவே கோரிக்கையை வந்து வச்சாங்க தமிழக அரசிடமிருந்து. இந்த கோரிக்கையை பார்த்தீங்கன்னா அரசு தற்போது பரிசீலித்து வருவதாக தெரிகிறது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் விடுமுறை திட்டத்தை வந்து செயல்படுத்துவது பற்றி ஊழியர்கள் மற்றும் கார்டுதாரர்களுடன் ஆலோசிக்க அரசு வந்து முடிவு செய்துள்ளது. இது பார்த்தீங்கன்னா இதுவரை எந்த விதமான முடிவும் எடுக்கப்படவில்லை என்பதால் பார்த்தீங்கன்னா தொடர்பான ரேஷன் கடை ஊழியர்கள் உடன் ஆலோசனை நடத்தி முடிவு எடுக்க உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. ஆனாலும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டுமே லீவு கிடைக்கும் போது எப்படி ரேஷன் பொருட்கள் வந்து வாங்குவார்கள் என்று அலுவலகம் செல்பவர்கள் கேட்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது என்பதை. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.